இத்தாலியில இருக்கும்போது சோனியா காந்தி கிறிஸ்தவர். நீ இன்னும் சோனியா காந்தி உங்க அத்தை மக பெரிய தம்மா சின்ன தம்மான்னு நினைச்சிருக்க, அது கிறிஸ்தவ பொம்பளைன்னு நினைச்சிருக்க. நீ உன்னையெல்லாம் எங்க எந்த ச- இது சலவையில வச்சு வெளுக்கிறது உன்னை சொல்லு? லட்சக்கணக்கா உன் இனத்தை கொன்னு குவிச்சவர், கொன்னு குவிச்ச பொம்பளை அந்த பொம்பளை தான். இல்லைன்னு சொல்லுவியா நீ? இல்லைன்னு சொல்லுவியா? ரத்த சாட்சி உயிர் சாட்சி இந்த மகன் நிக்கிறேன். ஒருத்தனை எது பேச சொல்றா? இந்த நாட்டுல ஒரே ஒரு தலைவனை இந்த மகனுக்கு முன்னாடி நின்னு, என் கணவன் இறந்த அன்று பிரபாகரன் உயிர் எனக்கு பரிசாக வரணும், இந்த ஃப்ரீ ஹேண்ட் இரு கரமும் கொடுத்து உறவர் என்ன சரத்து பொன்சேகா வர வச்சு பேசுனாங்களா இல்லையா? யாராவது மாறிடா பாப்போம். யாராவது ஒருவன். கடைசி கடைசி என் தம்பி பாலச்சந்திரன் சிங்கள ராணுவ கஸ்டடியில் கட்டுப்பாட்டில் நிற்கிற போது இப்படி பிரபாகரன் மகன் இளைய மகன் பாலச்சந்திரன் எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறான். பிரபாகரன் உயிர் குடும்பத்துல ஒருவன் கூட உயிரோடு கூடாதுன்னு சொன்னவன் எவன்டா? யார்? இவங்க இல்லையா? உங்க தலைவர் இல்லையா? ஏய், எல்லாருமாடா செத்து போயிட்டோம்னு நினைக்கிறேன். நீ எல்லாரும் செத்து போயிட்டோம்னு நினைச்சிருக்கேன். நீங்க எல்லாம் எதிரடா உனக்கு காங்கிரஸ் நின்று இருக்கு? யாரை கட்டுறா? கச்சத்தீவை எடுத்து கொடுத்தாங்க. யாரை கட்டுறா? யாரோட நிலமடா? இந்திய நிலமடா? பிரிட்டிஷ் ஆட்சியிலே அது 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 அதோட நில அதுல அதோட ஆட்சி வர பரப்புல வரல. அது
அரசர்கள்.
நம்ம நம்ம பாட்டன் சேதுபதி மன்னனுடைய நிலம்.
ஆமா.
இந்திரா காந்தி வந்து மன்னர் மணி ஒழிப்புல அவசர அவசரமா அதை எடுத்து அவரை மிரட்டி அந்த சொத்து பத்திரத்துல கொண்டு வாங்கிட்டு டக்குன்னு தான் தோன்றித்தனமா, நம்ம சொல்லுவோம்ல தான் தோன்றித்தனமா ஒரு தீ ஒரு விவாதம் நடத்தி தீர்மானம் போட்டு அனைத்து கட்சி ஒப்புதெல்லாம் வரல, எடுத்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ஒரே ஒரு மகன் எழுந்து ஆ கர்ச்சிக்கிறாப்ல நம்முடைய தாத்தா மு க தேவர் அவர்கள். இதே போலதான் வரலாற்று ஒரு பெருந்தவரை ஒரு நிலப்பரப்பை எடுத்து உங்க அப்பா சீனாவுக்கு கொடுத்தாரு. அதே போல எங்கள் நிலப்பரப்பை எடுத்து அவர் அப்ப ராமநாதபுரத்து எம் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காரு, எடுத்து நீ இலங்கைக்கு கொடுக்குற, நீ தமிழ் மக்களுக்கு வரலாற்று பெருந்துரோகத்தை செய்கிறீர்கள் இந்திரா காந்தி அவர்களே அவர் பேசுனது இருக்கு. இன்னைக்கு என் மீனவனுடைய வாழ்வாதாரத்தை போச்சு. கச்சத்தீவு எனக்குன்னா கடல் தூரம் அதிகம், கச்சத்தீவு அவனுக்குன்னா அவனுக்கு கடல் தூரம் அதிகம். இன்னுமா நீ நம்பிட்டு இருக்க? மூணே மூணு கையெழுத்தில் நம்ம இனத்தின் தலையெழுத்துல மாத்திர கூட்டமிடாது. இந்த முத முதல்ல லால் பகதூர் சாஸ்திரி, ஸ்ரீமாவோ பண்டார நாயக்கர் ரெண்டு பேர் கையெழுத்து பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மலைவாழ் மக்களை நம்ம பூர்வ இங்கிருந்து போன இந்திய வம்சாவளி.